So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் சம்மந்தமான ஒரு வீடியோ பதிவு தாங்க இது. ஸோ நம்ம திருக்குறள் பார்த்திங்கன்னா யூனிட் 7ல் வந்து, அதாவது தமிழில் யூனிட் 7ல் வந்து திருக்குறள் வந்து கவர் ஆகுது. ஸோ இதில் வந்து நீங்கள் ஒரு 20 அதிகாரம் வந்து படிக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த 20 அதிகாரத்தை வந்து எப்படி படிக்கலாம், ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் எப்படி வந்து நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ திருக்குறள் பகுதி படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிலபஸ் வந்து கண்டிப்பாக அனலைஸ் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூனிட் 7ல் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இருக்கு இல்லையா? ஸோ இதில் தான் வந்து அந்த திருக்குறள் வந்து நமக்கு வந்து ஆட் ஆகுது. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு 20 அதிகாரம் வந்து படிக்கணும். ஸோ அது என்னென்ன அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கமுடைமை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல், வினை, செயல்வகை, அவையஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, நடுநிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, செங்கண்மை, பண்புடைமை, நட்பாராய்தல், புறங்கூறாமை, அருளுடைமை. ஸோ இந்த 20 அதிகாரமும் நம்ம திருக்குறளில் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். இந்த யூனிட்லேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 15 கேள்வி கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம திருக்குறளும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் படிச்சாகணும். ஸோ இந்த திருக்குறள் வந்து எப்படி படிக்கலாம், ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் நம்ம எங்கே வந்து பார்க்கலாம், ஏன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தா தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், திருக்குறளில் இப்படி தான் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு அதிகாரம் படித்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ திருக்குறள் வந்து நமக்கு தமிழில் மட்டும் இல்லாமல் ஜிகேலையும் வந்து கவர் ஆகுது, ஓகேங்களா? ஸோ நீ யூனிட் 6ல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு திருக்குறள் வந்து கவர் ஆகுது. ஸோ அது பார்த்தீங்கன்னா நான் இங்கே நோட் பண்ணியிருப்பேன் திருக்குறள் வந்து எது இதில் கவர் ஆகுது அப்படிங்கிறத. ஸோ அதனால் வந்து நம்ம திருக்குறள் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். ஏன்னா இது வந்து யூனிட் 6லேயும் கவர் ஆகுறதுனால நம்ம திருக்குறள் வந்து கண்டிப்பாக படித்து தான் ஆகணும், ஓகேங்க. இப்போ உங்கள்கிட்ட சிலபஸ் கையில் இருக்குது. ஸோ திருக்குறள் 20 அதிகாரம் படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ புக்கில் வந்து நம்ம ஒவ்வொரு அதிகாரமாக தேடி படிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு திருக்குறளுடைய அந்த 20 அதிகாரத்தை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா புக்கு கூட திருக்குறளுக்கு அந்த 20 அதிகாரத்துக்கு தனியாகவே வந்து புக்ஸ் எல்லாம் வந்து நிறைய அகாடமியில் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த புக்கை வாங்க முடிஞ்சால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த 20 அதிகாரத்தை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு தாங்க வச்சுருக்கேன் அந்த ஒவ்வொரு அதிகாரத்தையும். ஸோ ஒவ்வொரு அதிகாரத்தையும் நான் படிக்கும்போது ஸோ என்ன பண்ணுவேன் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில், ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இந்த கொஷின்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ரிப்பீட்டடாக வந்து அதிக டைம் கேட்டிருக்காங்க. ஸோ அது எப்படி வந்து அந்த கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த இதில் பிரிண்ட் அவுட்லேயே வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு அதிகாரமும் படிக்கும்போது என்ன பண்ணுங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷினை கட்டாயம் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஓகே இந்த அதிகாரத்துலேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இப்படி தான் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து கட்டாயம் ப்ரீவியஸ் இயர் கொஷினை பாருங்கள். அதையே நீ பக்கத்துலேயே அந்த குறளுக்கு பக்கத்துலேயே நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்கவும் மறக்காது. ஸோ இப்படி தான் கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து பாருங்கள். ஸோ இப்போ இந்த குறளை பாருங்கள். உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். ஸோ உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அவங்க வந்து அறிவில்லாதவர் தான் ஆவர் அப்படின்னு இந்த குறளோட பொருள். ஸோ இதில் கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, பலகற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ யார் உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் தான் யார், பலகற்றும் கல்லாதவராக கருதப்படுவார். ஸோ இதையே வந்து இன்னொரு மெத்தட்லையும் கொஷின் கேட்டிருக்காங்க. பலகற்றும் அறிவில்லாதார் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்? ஸோ உலகத்தோடு ஒத்து நடக்காதவர் வந்து சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா உலகியலோடு வாழாதார். ஸோ எப்படி வேணாலும் ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஆனால் மீனிங் ஒன்று தான், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நல்லா புரிஞ்சு படிங்க. பொருள்லாம் வந்து ஒரு குறளோட பொருளையும் நல்லா படிங்க, அதே டைம் வந்து குறளையும் வந்து என்ன பண்ணுங்க, நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அந்த குறளில் இன்னொரு கொஷின் கேட்டிருக்காங்க. உலகத்தோடு ஒட்டி ஒழுகாதவர் பல நூல்களை கற்றிருந்தாலும் எதனை போல கருதப்படுபவர்னா கல்லாதவர் போல தான் கருதப்படுவர். ஸோ பார்த்தீங்களா, அந்த ஒரு குறள்லேருந்து எத்தனை கொஷின் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் டிஃப்ரெண்ட் மெத்தடில் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். ஸோ இந்த மெத்தடில் தான் நான் ஒவ்வொரு குறளோட ஒவ்வொரு அதிகாரத்தையும் படிச்சுட்டு வரேன். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் எங்கே கவர் ஆகுதோ, அதாவது எந்தெந்த அதிகாரத்துலேருந்து கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் அந்த குறளுக்கு பக்கத்துலேயே வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக வந்து நம்ம திருக்குறளை வந்து என்ன பண்ணிடலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ நான் இப்படி தான் வந்து திருக்குறளோடைய ஒவ்வொரு அதிகாரத்தையும் படிச்சுட்டு வரேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு 20 அதிகாரத்தை மட்டும் தனியாக பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் புக்கு கூட வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம புக்கில் வந்து தேடி படிக்கும்போது ரிவிஷன் அப்போது நமக்கு டைம் ரொம்ப எடுக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ ஒரு சில அதிகாரத்துக்கெல்லாம் வந்து பொருள் கொடுத்துருக்க மாட்டாங்க, சொற்பொருள் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு சில யூடியூப் சேனலில் வந்து இதை மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் இந்த மாதிரி பொருள்லாம் பக்கத்துலேயே ஒவ்வொரு குறளுக்கும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க.
ஸோ இந்த மெத்தடில் ஒவ்வொரு குறளுக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பொருள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் ஒவ்வொரு அதிகாரமும் படிக்கணும். ஸோ இந்த மெத்தடில் படித்தா ஈஸியாக ஒவ்வொரு அதிகாரத்தையும் நம்ம என்ன பண்ணிடலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. திருக்குறளை இப்படியே படிச்சு இப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் சக்ஸஸ் tnpsc அகாடமியில் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், தமிழுக்கு வந்து test batch, free test batch வந்து ஆல்ரெடி போட்டு இப்போ கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஸோ அதை ஃபாலோ பண்ணுறவங்க ஃபஸ்ட்லேருந்தே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதில் ஒவ்வொரு அதிகாரமாக டெஸ்ட்டும் வச்சுக்கிட்டு வராங்க. ஸோ அதையும் வந்து படித்து டெஸ்ட்டை வந்து எழுதி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.